பார்க்கும் சிராங்கூன் டைம்ஸ் நூறாவது இதழ் வெளியீடு வெளியிட வருகிறார் யார்? இவர் சிங்கப்பூரின் வெற்றி தமிழர். தமிழ் பணிகளுக்காகவும் இஸ்லாமிய இலக்கிய வெளியீடுகளுக்காகவும் அறக்கொடைகள் செய்யும் புரவலர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ்வேல் கோ சாரங்கபாணி பெயரில் ஒரு ஆய்வு இருக்கையை அரைக்கொடை மூலம் அமைத்து சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை நாடுகளுக்கு கரிகால் சோழன் விருது, சிறந்த அறிவியலாளர்களுக்கு ஜி டி நாயுடு விருது, சிறந்த சங்க இலக்கிய ஆய்வுகளுக்கு உ வே சாமிநாதையர் விருது, மு மேத்தா விருது ஆகியவற்றை வழங்கி வருகிறார். இலக்கிய கூடுகளுக்காக தம் நண்பர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பெயரில் கவிக்கோ மன்றம் எனும் அமைப்பை உருவாக்கி இலக்கிய பணியில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். திரு முஸ்தபா அவர்கள் சிராங்கூன் டைம்ஸின் நிறுவனர்.
பெற்றுக்கொள்ள வருகிறார் முனைவர் ஆ வீரமணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மலாயா பல்கலைக்கழகத்தில் இந்தியன் ஸ்டடீஸ் இளங்கலை பட்டம் படிப்பு படித்தவர். சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் சமூக அறிவியல் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு விஸ்கான்சின் மெடிசன் பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் மாணவர் பட்டம் சமுதாய பெற்றுள்ளார். இவர் பெற்ற பட்டங்களை விட சிங்கப்பூர் தமிழ் சமுதாய வளர்ச்சி, தமிழ் மொழி இளையர் வளர்ச்சி, பெண்களின் முன்னேற்றம் என பல துறைகளில் சேவையாற்றி அளப்பரியா மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தியவர். பல நூறு மாணவர்களுக்கு பல்கலைக்கழகங்களில் சமூகவியல் கற்று தந்த போதும் அவர் மாணவராக சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் பயின்ற போது இளையர்கள் பலரின் ஆராய்ச்சிகளுக்கு முன்னோடியாக இருந்ததோடு அவர்களின் ஆய்வு படைப்புகளையும் நூல் வடிவில் வெளியிட்டு இருக்கும் முனைவர் சிங்கப்பூர் மற்றும் அல்லது முனைவர் சிங்கப்பூர் மட்டும் அல்லாது கிழக்கு ஆசிய, தென்கிழக்காசிய நாடுகளிலும் வாழும் தமிழர்கள் பற்றியும் ஆராய்ந்து அவர்களின் வரலாற்றையும் கலாச்சார முன்னேற்றங்களையும் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார். வானொலி படைப்பாளராக தொடங்கி தமிழ் முரசு எழுத்தாளர், சிங்கப்பூர் பல்கலைக்கழக விரிவுரை விரிவுரையாளர், தமிழர் பேரவை இளையர் மன்ற தலைவர், சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தின் வழி இளையர்களை ஈர்த்து தமிழ் பாணியில் துணிப்புடன் செயல்பட்டு செயல்பட்டு வரும் முனைவர் திரு ஆ வீரமணி.
உங்கள் பலத்த கரவொலியுடன் வெளியீடு காணவிருக்கிறது சிராங்கூன் டைம்ஸ் நூறாவது இதழ்.
கண்ணிமை போல்
டேய் தள்ளுடா.
பறந்து செல்லும் வாசக மனங்கள் தேடும் மலர்களில் சிராங்கூன் டைம்ஸ் இதழ் பூக்கும் தேனமுதம் சிங்கை இலக்கியத்தின் சீர்மை. வண்டினை போல் பறந்து செல்லும் வாசக மனங்கள் தேடும் சிராங்கூன் டைம்ஸ் இதழ் பூக்கும் தேனமுதம் சிங்கை இலக்கியத்தின் சீர்மை. வண்டினை போல் பறந்து செல்லும் வாசக மனங்கள் தேடும் மலர்களில் சிராங்கூன் டைம்ஸ் இதழ் பூக்கும் தேனமுதம் சிங்கை இலக்கியத்தின் சீர்மை. வண்டினை போல் பறந்து செல்லும் வாசக மனங்கள் தேடும் மலர்களில் சிராங்கூன் டைம்ஸ் இதழ் பூக்கும் தேனமுதம் சிங்கை இலக்கியத்தின் சீர்மை.